ஹை ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் களம் இப்ப இருந்தே சூடு பிடிக்க தொடங்கியிருக்கு. பாரம்பரியமான டிஎம்கே ஏடிஎம்கே மோதலையும் தாண்டி நடிகர் விஜய் அவர்கள் தலைமையிலான தமிழக வெற்றி கழகத்தினுடைய வருகை அரசியல் அரங்குல ஒரு பெரிய எதிர்பார்ப்புகளையே ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். இந்த நிலையில தான் சமூக வலைதளங்கள்ல பரபரப்பா பேசப்படுற ஒரு தகவல் என்னன்னா, டிஎம்கே பாஜக ரெண்டு முக்கிய கட்சிகளுமே ரகசியமா நடத்தின ஒரு சர்வேல ஒரே மாதிரியான அதிர்ச்சி ரிசல்ட் கிடைச்சிருக்கிறதா சொல்லப்படுது. அதிகாரப்பூர்வமா வெளியிடப்படாத இந்த ரகசிய சர்வே முடிவுகள் தமிழகத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல ஒரு தொங்கு சட்டசபை அமையும் அப்படின்னு சொல்றதா ரொம்பவே நம்பிக்கை தரக்கூடிய வட்டாரங்கள்லாம் சொல்லிட்டு வராங்க. அதாவது எந்த ஒரு அரசியல் கட்சிக்கோ அல்லது கூட்டணிக்கோ தனி பெரும்பான்மை வர்றதுக்கே தேவையான நூத்தி பதினெட்டு தொகுதிகள் கிடைக்காது அப்படிங்கிறது தான் இதனுடைய உண்மையான பொருள். இந்த ரகசிய சர்வேக்களுடைய முடிவுகள்ல தளபதி விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகம் கணிசமான எண்ணிக்கையிலான தொகுதிகளை பிடிக்கும் அப்படின்னும், அதுவே ஆட்சி யார் அமைப்பாங்க அப்படிங்கிற முடிவை நிர்ணயிக்கும் சக்தியா அமையும் அப்படிங்கிறதும் தெளிவா தெரிய வந்திருக்கான். இந்த பெரிய திராவிட கட்சிகளுமே தனி பெரும்பான்மை பெறறதுக்கு தடுக்கிற அளவுக்கு தவெக வங்கி வாக்கிய பிரிக்கும் அல்லது கணிசமான இடங்களை வெல்லும் அப்படிங்கறனால ஆட்சி அமைக்கிறதுக்கு தளபதி விஜய் அவர்களுடைய ஆதரவு அத்தியாவசியமா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆளுங்கட்சிங்கிற முறையில டிஎம்கேக்கு அரசு மேல இருக்கிற விமர்சனங்கள், கூட்டணிக்குள்ள எழுற அப்பப்ப ஏற்படுற நிறைய அதிருப்திகள் இதெல்லாம் சவாலா அமையலாம். அது மட்டும் இல்லாம இது அவங்களுடைய வாக்கு சதவீதத்துல ஒரு பெரிய சரிவையே கூட ஏற்படுத்தலாம். ஏடிஎம்கே உள்கட்சி பூசல்ல இருந்து மீண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில வலுப்பெற்று வருது. பாஜகவோட கூட்டணி சில தொகுதிகள்ல கை கொடுத்தாலுமே ஆட்சி அமைக்கிற அளவுக்கு தனி பெரும்பான்மை கிடைக்கிறதுல அவங்களுக்கு நிறைய சவால்கள் இருக்குன்னே சொல்லப்படுது. ஆட்சியில பங்கு தர்றதுக்கு நாங்க ஏமாளி இல்ல அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசினது கூட்டணியில உள்ள சிக்கல்களையும் பிரதிபலிக்குது. தளபதி விஜய் அவர்கள் மேல இருக்கிற இளைஞர்களுடைய ஆர்வம், புதிய வாக்காளர்களுடைய ஈர்ப்பு இதெல்லாம் சேர்ந்து தவெகவுக்கு வலுவான அடித்தளமா அமையுது. சீமானுடைய நாம் தமிழர் கட்சிக்கு கிடைச்ச இளைஞர் வாக்குகள் கணிசமான அளவுல தவெக பக்கமும் திரும்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இந்த ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா ரெண்டு திராவிட கட்சிகளுடைய வெற்றி வாய்ப்புகளையுமே ஒரு பெரிய தாக்கத்தையே ஏற்படுத்தலாம். இந்த சர்வே முடிவுகள் உண்மையா இருந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவுக்கு அப்புறமா பெரும் குழப்பமே ஏற்படலாம். தனி பெரும்பான்மை கிடைக்காத நிலையில டிஎம்கேவுக்கும் ஏடிஎம்கே பாஜக கூட்டணிக்கும் தளபதியோட ஆதரவு தவிர்க்க முடியாததா மாறும். ஒருவேளை ஏடிஎம்கே டிஎம்கேன்னு ரெண்டு கூட்டணிக்குமே தளபதி விஜய் அவர்கள் ஒருவேளை ஆதரவு தரலைன்னா மறுபடியும் தேர்தல் நடக்கிற அளவுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. மொத்தத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தமிழக அரசியல்ல ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. தொங்கு சட்டசபை, புதிய கட்சிகளுடைய எழுச்சி, கூட்டணிகள்ல ஏற்படும் மாற்றம்னு சம்பவம் இருக்கு அப்படிங்கிறத ரெண்டு பெரும் கட்சிகளுடைய ரகசிய சர்வே முடிவுகளுமே உறுதிப்படுத்துவது ஆச்சரியத்தை தான் ஏற்படுத்தியிருக்கு. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் அரசியல் அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.